வணக்கம், welcome to Subha's Adukkalai. நான் உங்கள் சுபா கந்தன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து பனீர் பார்க்கலாமா? இப்போ இதுக்கு தேவையான பொருள் பாருங்கள். நான் ரெண்டு லிட்டர் பால் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த பாலை வந்து நம்ம நல்லா காய்ச்சி எடுத்துக்கலாம். அதாவது ஒரு தடவை நல்லா பொங்கி வரும் இல்லையா, அதோட அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இது போல் அப்பப்போ நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இல்லைன்னா பால் வந்து அடியில் வந்து கொஞ்சம் திக்காக ஆரம்பிச்சிடும். இப்போ இந்த கால் கப் அளவில் வந்து நான் வினிகரும் அரை கப்பு தண்ணீரில் வந்து இதை நான் சேர்த்து வச்சுருக்கேன். இதை கலந்து வச்சுருக்கிறேன் வினிகர் தண்ணி. இப்போ இந்த பால் அடை வந்து நம்ம வடிகட்டுறதுக்காக இதெல்லாம் நம்ம ஃபஸ்ட்டே நம்ம எடுத்து வச்சுக்கலாம். ஒரு பெரிய பாத்திரம், ஒரு ஜல்லடை, ஒரு து துணி ஒன்று எடுத்துக்கோங்க. காட்டன் கிளாத் ஒன்று எடுத்து வச்சுக்கோங்க. இதெல்லாம் தேவைப்படும். நம்ம ஈஸியாக நம்ம வீட்டிலையே நம்ம பன்னீர் ரெடி பண்ணிக்கலாம். ஆரோக்கியமாகவும் இருக்கும். கடையில் வந்து நம்ம அடிக்கடி வாங்க வேண்டாம். அரை லிட்டர் பாலில் கூட நம்ம இது நீங்கள் இந்த பன்னீர் வந்து ரெடி பண்ணிக்கலாம். ஒரு டைம் நீங்கள் ரெசிபி பண்ணுறதுக்கு அரை லிட்டர் ப பாக்கெட் பாலில் நீங்கள் பண்ணுறது வந்து உங்களுக்கு கரெக்டாக வரும். இன்றைக்கி நான் எடுத்திருக்கிற பால் வந்து பாட்டிலில் உள்ள பால் வந்து ரெண்டு லிட்டர் எடுத்திருக்கேன். இப்போ இந்த பன்னீரை பாருங்கள், அதிகமாக தான் இருந்தது. நான் இதை ஒரு மூணு டயத்துக்கு நான் இதை யூஸ் பண்ணிக்கிட்டேன். இது போல் ஆற்றி விட்டுக்கிட்டே இருக்கணும். அந்த மேலே வரக்கூடிய அந்த ஆடைகள்லாம் வரும் இல்லையா, அந்த நுரை பாலாடைலாம் வரும், அதெல்லாம் நல்லா சேர்த்து விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ கொதி வர ஆரம்பிக்குது. வினிகரை வந்து நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம சேர்க்கணும். அதிகமாக அப்படியே நம்ம சேர்த்துடக்கூடாது. நம்ம கலந்து வச்சுருக்கிற வினிகர் தண்ணியை அப்படியே ஊற்றக்கூடாது. இப்போ பாருங்கள், நல்ல அந்த பாருங்கள் நடுமத்தியில் கொதிநிலைக்கு வருது. இப்போ நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நான் இதுக்கப்புறம் அடுப்பை வந்து ஆன் பண்ணவே இல்லை. இப்போ இது வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இது போல் கிளறி விட்டுட்டே இருங்க. பாலை நம்ம அடுப்புலேருந்து இறக்க வேண்டாம், அந்த சூட்லேயே இருக்கட்டும். இப்போ ஃபஸ்ட் டைம் நம்ம வந்து நம்ம கலந்து வச்சுருக்கிற அந்த வினிகர் தண்ணீரை கொஞ்சமாக நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு குழிக்கரண்டி அளவு அல்லது ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் இதை வந்து கலந்துக்கோங்க. வினிகர் சேர்த்த பிறகு வந்து அதிகமாக வந்து கலக்கக்கூடாது, லைட்டாக கிளறி விடணும். ஏன்னா பன்னீர் துண்டுகள்லாம் உடஞ்சிரும் இல்லையா, அதனால தான்.
பாட்டில் பால்லே நமக்கு வந்து அதிகமான அளவு பன்னீர் தான் வருது. நீங்கள் ஃபுல் ஃபேட் மில்க் நீங்கள் சேர்த்தீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு அதிகமான பன்னீர் வந்து கிடைக்கும். பாருங்கள், அந்த அரை கப்பு தண்ணி கால் கப்பு வினிகர் கலந்த தண்ணியை வந்து நான் மூணு டைமாக சேர்த்தேன். அழகாக பிரிஞ்சு வந்திருக்கு. இது வந்து வேவ் வாட்டர்னு சொல்லுவாங்க. இதையும் நம்ம சப்பாத்திலாம் பிறகுறதுக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், கிரேவிக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் ஒரு நாள் தான் வச்சுருக்க முடியும். இப்போ நான் தண்ணியெல்லாம் வடிகட்டி எடுத்துட்டேன். நம்ம இதில் வினிகர் கலந்துருக்கிறதுனால இந்த பன்னீர் வந்து நம்ம மறுபடியும் நம்ம நார்மல் தண்ணி ஊற்றி நீங்கள் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இது போல் நல்லா கழுவி எடுத்துக்கலாம். நான் இப்போ வந்து சேவ் பண்ண போகிறேன். இந்த பன்னீரை வந்து சதுர துண்டுகளாக கட் பண்ணி எடுத்து வைக்க ஃப்ரிட்ஜில் வந்து சேவ் பண்ண போகிறேன். அதனால் நான் இது வந்து ஒரு துணியில் கட்டி இது நல்லா ப்ரெஸ் பண்ண போகிறேன். நீங்கள் உடனே ரெசிபி பண்ணுறதா இருந்தால் நீங்கள் நம்ம இது போல் துணியில் வந்து கட்டி தொங்க விட்டுடலாம். தண்ணி வடிகட்டுறதுக்கு ஒரு கால் மணி நேரம் வச்சுட்டு நீங்கள் அப்படியே எடுத்து நம்ம ரெசிபி பண்ண ஆரம்பிச்சிடலாம். நான் இன்றைக்கி வந்து வெயிட்டெல்லாம் வச்சுட்டு இது ஒரு அரை மணி நேரம் நான் வச்சுருக்க போகிறேன். இப்போ இந்த கட்டுறேன் இல்லையா, இதை இப்படியே நீங்கள் ஒரு கம்பியில் நீங்கள் கட்டி விட்டீங்கன்னா ஒரு அரை மணி நேரத்தில் நீங்கள் ரெசிபி பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சிடலாம். ஆனால் இன்றைக்கி நான் வந்து கட் பண்ணி எடுக்க போகிறேன். அதனால் இந்த மெத்தடை நான் யூஸ் பண்ணுறேன். அடியில் வந்து நான் ஒரு பிளேட் வச்சுருக்கேன். நம்ம எக்ஸ்ட்ரா தண்ணியெலாம் வடிகட்டி வந்துடும். இன்னும் இதுக்கு மேலே வெயிட்டு வேணும் அப்படின்னா இதுக்கு மேலே வந்து ஒரு பிளேட் வச்சுக்கலாம். நம்ம இடிக்கல் இருக்கு இல்லையா, இஞ்சி பூண்டு தட்டுற கல், அதையும் நான் வச்சுருக்கேன். நம்ம எவ்வளோக்கு வெயிட் ஏற்றுறோமோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணீர் வந்து சீக்கிரமாக நமக்கு வெளியே வந்துடும். இப்போ பார்க்கலாம். பாருங்கள், நம்ம வெயிட்டு கொஞ்சம் அதிகமாக வைக்கிறதுனால எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். பன்னீர் பாருங்கள். நான் வந்து இந்த ஒரு இன்ச்சு உயரத்துக்கு திக்காக இருக்கிற மாதிரி நான் அதை செட் பண்ணி வச்சுருக்கேன். பாருங்கள், பிசுறு இல்லாமல் அழகாக வந்திருக்கு, பீஸ் பீஸாக வருது.
நீங்கள் இதே அளவில் வந்து தண்ணீரில் வினிகர் கலந்து இதே மெத்தடில் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பன்னீர் வந்து கரெக்டாக கிடைக்கும். உங்களுக்கு உதிரி உதிரியாக இல்லாமல் இது போல் அந்த கார்னர்லாம் பாருங்கள் எவ்வளோ பர்ஃபெக்டாக வந்திருக்கு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற புது வீடியோலாம் நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே உங்களை வந்து சேரும். ஃப்ரெண்ட்ஸ், நான் இதை அப்படியே ஏர்டைட் கண்டெய்னரில் வச்சு நான் ஃப்ரிட்ஜில் சர்வ் பண்ணிடுவேன். தேவையான பொழுது நம்ம எடுத்துக்கலாம். நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள். எதுனாலும் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.